அதிமுக பாஜக கூட்டணி எந்த கட்சிக்கு எத்தனை சீட்? amithsha Edappadi போட்ட ஷேரிங் சீக்ரெட் வெளியானது. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி உருவாக வாய்ப்பில்லை என்று அதிமுகவினர் தொடர்ந்து கூறி வந்தார்கள். பாஜகவுடன் இப்போது மட்டுமல்ல, எப்போதும் கூட்டணி கிடையாது என்று அதிமுகவின் மாஜி அமைச்சர்கள் பலரும் மாறி மாறி கூறினார்கள். ஆனால் அரசியலில் ஒரு ராத்திரிக்குள் எப்படிப்பட்ட மாற்றமும் நடக்கும் என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் அப்படி அவர்கள் சொல்லி சில மாதங்களிலேயே தற்போது அதிமுக பாஜகவுக்கு இடையே அதிகாரப்பூர்வ கூட்டணி டீல் உருவாகிவிட்டது. இப்படி ஒரு கூட்டணி திமுகவுக்கு எதிராக உருவாகும் என்று mk.stalin கனவில் கூட நினைத்திருக்க மாட்டார். கடந்த சட்டமன்ற தேர்தலை போன்று திமுகவின் வலுவான கூட்டணி அப்படியே இருக்கும், எதிர்க்கட்சிகள் 4 துண்டுகளாக பிரிந்து கிடப்பார்கள் என்றுதான் கணக்கு போட்டார் mk.stalin. ஆனால் அவரது கணக்கு அத்தனையும் தப்பு கணக்காகிவிட்டது. அது மட்டுமின்றி அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி என்பதை எடப்பாடி முன்னிலையில் amithsha உறுதிப்படுத்திவிட்டார். அதன் காரணமாகவே இந்த கூட்டணியில் இணையும் அனைத்து கட்சிகளுக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு உண்டு என்பது உறுதியாகிவிட்டது. இதன் காரணமாகவே பாமகவில் அப்பா மகனுக்கிடையே மோதல் ஏற்பட்டுள்ள நிலையில் தற்போது அந்த மோதலை தீர்த்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவதை அவர்களும் உறுதிப்படுத்த தயாராகிவிட்டார்கள். இதன் காரணமாக அடுத்தபடியாக மேலும் பல கட்சிகளும் இந்த கூட்டணிக்குள் வர தயாராகிவிட்டார்கள். இதை பார்த்துதான் mk.stalin, Udhayanidhi, Kanimozhi உள்ளிட்ட பலரும் பதறிக்கொண்டு வருகிறார்கள். தாங்கள் எது நடக்கக்கூடாது என்று நினைத்தோமோ அதுவே நடந்துவிட்டதால் இந்த கூட்டணி குறித்த விமர்சனங்களை அள்ளி வீசிக்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த அறிவிப்புக்கு முன்பு அதிமுக பாதி சட்டமன்ற தொகுதியிலும் மீதமுள்ள பாதி தொகுதிகளில் பாஜக மற்றும் மற்ற கூட்டணி கட்சிகளும் போட்டியிடும் என்று யூகத்தின் அடிப்படையில் செய்திகள் வெளியாகி இருந்தன. ஆனால் நேற்று இது குறித்து amithshaவும் எடப்பாடியும் உறுதிபட பேசியுள்ளார்கள். அந்த வகையில் அதிமுக 150 தொகுதிகளில் போட்டியிடும் என்றும் பாஜகவும் மற்ற கூட்டணி கட்சிகளும் 84 தொகுதியில் போட்டியிடுவார்கள் என்றும் பேசி முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. அதே சமயம் இந்த கூட்டணிக்கு இன்னும் சில பெரிய கட்சிகள் வரும் நிலையில் அதிமுகவும் தங்களுக்கான 150 தொகுதிகளிலிருந்து கணிசமான தொகுதிகளை விட்டுக் கொடுப்பது என்றும் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. எப்படியாவது திமுகவை மீண்டும் ஆட்சிக்கு வரவிடக் கூடாது என்கிற எண்ணத்துடன் இப்படி அதிமுக பாஜக என்கிற இரண்டு கட்சிகளுமே விட்டுக் கொடுத்து இந்த டீலை ஓகே செய்துள்ளார்கள் என்று பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அது மட்டுமின்றி தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் பாஜகவுக்கு 4 அமைச்சர் பதவி வேண்டும் என்று amithsha கேட்டுள்ளாராம். இதேபோல் கூட்டணியில் இடம்பெறும் மற்ற கட்சிகளுக்கும் தலா ஒரு அமைச்சர் கொடுக்க வேண்டும். தற்போதைக்கு டீல் போடப்பட்டுள்ளதால் இந்த டீலை முன்வைத்துதான் மேலும் சில முக்கிய கட்சிகளை தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்றும் amithsha கூறியுள்ளாராம். அந்த அடிப்படையில் அடுத்தபடியாக அதிமுக மட்டுமின்றி பாஜக சார்பிலும் சில முக்கிய கட்சிகளிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தப் போகிறார்கள். குறிப்பாக சீமானை எப்படியாவது இந்த கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளாராம் amithsha.
அதனால் கூடிய சீக்கிரமே பாஜக சார்பில் அவரிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக திமுக கூட்டணியில் உள்ள ஓரிரு கட்சிகளாவது வெளியே இழுத்துவிட வேண்டும் என்றும் முடிவெடுக்கப்பட்டிருப்பதால் அங்கு அதிருப்தியில் இருக்கும் கட்சி தலைவர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தவும் திட்டமிட்டுள்ளார்கள். அதனால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்கிற விவகாரம் தொடங்கிவிட்டதால் திமுக கூட்டணியில் உள்ள சில முக்கிய கட்சிகளே கூட தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருவதற்கு வாய்ப்பு அதிகரித்துள்ளது. அதோடு நேற்று நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பின் போது கூட்டணி ஆட்சி என்பதை எடப்பாடி முன்னிலையில் amithsha உறுதிப்படுத்திவிட்ட நிலையில் கூடிய சீக்கிரமே எடப்பாடி சார்பிலும் தாங்கள் கூட்டணி ஆட்சி அமைக்க இருப்பதை வெளிப்படையாக அறிவிப்பார் என்றும் பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, திமுகவின் ஊழலை பட்டியல் போட்ட amithsha, அறிவாலயத்துக்கு கொடுக்கப்பட்ட மெகா அதிர்ச்சி. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு இருக்கும் நிலையில் திமுகவின் மொத்த ஊழல் புள்ளிகளையும் கட்டம் கட்டுவதற்கு மத்திய அரசு தயாராகிவிட்டது. அதற்காகவே அமலாக்கத்துறை ஊழல் அமைச்சர்களின் பின்னணியை ஆராய்ந்து ரெய்டு நடத்தி வருகிறார்கள். அந்த வகையில் செந்தில் பாலாஜியின் டாஸ்மாக் துறைக்குள் சோதனை நடத்திய அமலாக்கத்துறை இன்னொரு அமைச்சர் KN நேருவின் வீடு அலுவலகம், அவரது தம்பியின் வீடு அலுவலகம் நிறுவனங்களில் ரெய்டு நடத்தியிருக்கிறது. கிட்டத்தட்ட 500 கோடிக்கு மேல் வரி ஏய்ப்பு நடந்திருப்பதாக கூறப்படும் நிலையில் ரவிச்சந்திரனுக்கு விசாரணைக்கு ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. இதையடுத்து இன்னும் பல ஊழல் திமுக அமைச்சர்கள் சுற்றி வளைக்கப்படுவார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. இந்த நேரத்தில் நேற்று chennai வந்திருந்த மத்திய உள்துறை அமைச்சர் அதிமுக பாஜக கூட்டணி டீல் ஓகே ஆனதை அடுத்து திமுகவின் ஊழல் குறித்து சில தகவல்களை பட்டியலிட்டார். அதாவது திமுக ஆட்சியில் ஏகப்பட்ட ஊழல் மோசடி நடைபெற்று வருகிறது. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போய் உள்ளது. தலித் மக்கள் மீதான தாக்குதல் அதிகரித்து விட்டது. பெண்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை. அதோடு டாஸ்மாக்கில் 39,775 கோடி மோசடி செய்துள்ளார்கள். மணல் கொள்ளையில் 5,000 கோடி, மின்சாரம் நிலக்கரியில் 4,000 கோடி, எல்காட் நிறுவனத்தில் 3,000 கோடி, போக்குவரத்து துறையில் 2,000 கோடி, ஊட்டச்சத்து சாதனம் வாங்குவதில் 450 கோடி, செம்மண் கடத்தல் ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் ஏகப்பட்ட மோசடி நடைபெற்றது. இப்படி தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த இலாக்காக்களிலும் ஊழல் மலிந்து கிடக்கிறது. ஆனால் தமிழக முதலமைச்சர் mk.stalin number 1 ஆட்சி நடப்பதாகவும் தான் ஒரு நம்பர் 1 முதலமைச்சர் என்றும் மக்களை ஏமாற்றி கொண்டு வருகிறார். இது போன்ற விஷயங்களிலிருந்து மக்களை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காகவே நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றுகிறார். தொகுதி மறுவரையறை பிரச்சனையை கொண்டு வருகிறார். ஆனால் இந்த ஊழல் விவகாரங்களில் அடுத்தபடியாக பெரிய அளவில் நடவடிக்கை எடுக்கப்படும். இதிலிருந்து ஊழல் செய்த திமுக புள்ளிகள் யாருமே தப்பிக்க முடியாது என்று கூறியிருக்கும் மத்திய அமைச்சர் amithsha, தமிழையும் தமிழ் கலாச்சாரத்தையும் தாங்கள் பாதுகாப்பது போன்று திமுக நாடகமாடுகிறது. இவர்கள் தமிழுக்காக இதுவரை என்ன செய்தார்கள்? பிரதமர் மோடியை எடுத்துக்கொண்டால் தமிழ் கலாச்சாரத்தை மதிக்கும் வகையில் பார்லிமெண்டில் செங்கோலை வைத்தார். ஆனால் திமுக அதை எதிர்க்கிறது. தமிழின் பெருமையை வெளிப்படுத்தும் வகையில் காசி தமிழ் சங்கமம், சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம் நடத்தினார். திருக்குறளை பல்வேறு மொழிகளிலும் மொழிபெயர்த்துள்ளார். பாரதியின் படைப்புகளை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக சிவில் சர்வீஸ் தேர்வுகளை தமிழில் எழுதும் வகையில் ஒரு நிலையை உருவாக்கியிருக்கிறார்.
ஆனால் மத்தியில் காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணியில் திமுக இருந்தபோது தமிழுக்காக இவர்கள் என்ன செய்தார்கள்? இப்படி தமிழுக்காக நாங்கள் எதையும் செய்வோம் என்பது போன்று சொல்லி வரும் முதலமைச்சர் mk.stalin Tamil வளர்ச்சிக்காக என்ன செய்திருக்கிறார் என்பதை சொல்ல முடியுமா என்று கேள்வி எழுப்பியுள்ள amithsha, வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு நடைபெறும் பிரச்சாரத்தில் இதுபோன்ற அனைத்து விஷயங்களையும் தமிழக மக்கள் மன்றத்தில் எடுத்து வைக்கப் போகிறோம். அதோடு வலுவான கூட்டணி அமைத்து தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவோம். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் வெற்றி கூட்டணியை நாங்கள் உருவாக்குவோம் என்று amithsha அதிரடியாக தெரிவித்திருக்கிறார். kamalalayam த்தில் annamalai யின் பெயர் அழிக்கப்பட்டதா? சர்ச்சை வீடியோவுக்கு பாஜக கொடுத்த விளக்கம். தமிழக பாஜக தலைவர் annamalai யின் பதவிக்காலம் முடிந்ததை அடுத்து புதிய தலைவராக nayiar nagenthiran நியமிக்கப்பட்டுள்ளார். இவருக்கு எதிராக யாரும் போட்டியிடவில்லை என்பதால் ஒருமனதாக அவரை தலைவராக்கி இருக்கிறார்கள். அவர் தலைவராவதற்கு முன்பு கையெழுத்தையே annamalai தான் போட்டு உள்ளார். இந்த நிலையில் நேற்று தமிழக பாஜகவின் அலுவலகமான kamalalayam த்தில் annamalai யின் தனி அறைக்கு முன்பு கே annamalai மாநில தலைவர் என்று பெயர் இடம்பெற்றிருக்கும். ஆனால் அதை யாரோ மார்க்கரை வைத்து அழித்தது போன்று ஒரு வீடியோ சோசியல் மீடியாவில் வைரலானது. அதையடுத்து தமிழக பாஜக சார்பில் அது குறித்து ஒரு விளக்கம் கொடுத்துள்ளார்கள். அதில் annamalai யின் பெயர் அழிக்கப்பட்டதாக வெளியான வீடியோ உண்மையானதல்ல. இதுவரை தமிழக பாஜகவில் தலைவராக பதவியேற்றவர்களின் பெயர் ஒரு பலகையில் இடம்பெற்றிருந்தது. புதிய தலைவர்கள் நியமனம் செய்யப்பட்டால் அவர்கள் பெயர் இடம்பெற வேண்டும் என்பதற்காக கோடுகள் தெளிக்கப்பட்டிருந்தது. அந்த கோடுகள் லைட் வெளிச்சத்தில் annamalai யின் பெயர் மீது எதிரொலித்ததால் அவரது பெயரை மார்க்கர் வைத்து அழித்தது போன்று அது தெரிந்துள்ளது. மற்றபடி அவரது பெயரை யாரும் அழிக்கவில்லை. அப்படியெல்லாம் யாரும் செய்ய மாட்டார்கள் என்று தெளிவுபடுத்தியுள்ளார்கள்.
திமுக கூட்டணிக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் அதிமுக பாஜக கூட்டணி ஓகே ஆகியிருக்கும் நிலையில் இந்த கூட்டணிக்கு பல புதிய கட்சிகளும் வருவதற்கு தயாராகி கொண்டிருப்பது. இந்த நேரத்தில் அதிமுக பாஜக கூட்டணி கட்சிகளில் எந்த கட்சிக்கு எத்தனை சீட் என்ற ஷேரிங் குறித்த தகவல் வெளியாகி இருப்பது. திமுக மிக சுத்தமான ஆட்சி செய்து வருவதாக mk.stalin build up கொடுத்து வரும் நிலையில் தமிழகம் வந்த amithsha திமுக ஆட்சி காலகட்டத்தில் எந்தெந்த துறைகளில் எவ்வளவு ஊழல் செய்துள்ளார்கள் என்பது குறித்த பட்டியலை வெளியிட்டு அதிர்ச்சி கொடுத்திருப்பது மற்றும் kamalalayam த்தில் annamalai யின் தனி அறைக்கு வெளியே எழுதப்பட்டிருந்து அவரது பெயர் அழிக்கப்பட்டதாக வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்திய வீடியோவுக்கு பாஜக தரப்பு விளக்கம் அளித்திருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.